தினமும் ஒரு இளைஞன் அதிகாலை வேளையில் தினசரி பேப்பர் போடும்போது ஒரு வீட்டில் அதற்காக ஒரு போஸ்ட் பாக்ஸ் போல ஒரு பெட்டி காம்பவுண்ட் கேட்டில் இருக்கும். பேப்பர் போடும் பையனும் தினமும் அதிலேயே பேப்பர் போட்டு கொண்டிருந்தான். திடீரென ஒரு நாள் அந்த பெட்டியை காணவில்லை. காலிங் பெல்லை அழுத்தி பார்த்தபோது ஒரு வயோதிகர் 80 வயதிருக்கும். மெதுவாக பெரியவர் வந்து கதவை திறந்தார். இளைஞனும் அவரிடம், வாசலில் இருந்த பாக்ஸ் எங்கே ஐயா என்று கேட்டான். பெரியவரோ, தம்பி, நான் தான் அந்த பெட்டியை நேற்று எடுத்து விட்டேன். நீ தினமும் என்னை அழைத்து பேப்பரை என் கையிலேயே கொடுத்து விடு என்றார். இளைஞனோ, ஐயா, அது உங்களுக்கும் நேரம் எடுத்துக்கொள்ளும், எனக்கும் நேரம் அதிகம் செலவாகும். காலையில பல இடங்களுக்கு சென்று பேப்பர் போடுவதால் அதில் எனக்கு நேரம் கூடுதலாக செலவாகும். ஆகவே நீங்கள் மறுபடியும் அந்த பெட்டியை இருந்த இடத்திலேயே வைத்தால் நன்றாக இருக்கும் என்றான். பெரியவரோ, தம்பி, பரவாயில்லை, நீ என்னை அழைத்து கையில் பேப்பர் கொடுத்து விட்டு போ. வேண்டுமென்றால் நான் கூடுதலாக 500 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் அதிகம் தருகின்றேன் என்றார். இளைஞனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவரிடமே காரணத்தை கேட்டான். அதற்கு பெரியவர், தம்பி, சமீபத்தில் என்னுடைய மனைவி காலமாகி விட்டாள். நான் தனியாகவே இருக்கின்றேன். எனது பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டில் இருக்கின்றார்கள். என் மனைவி நெடுநாட்களாக மரண படுக்கையில் நோயாளியாகவே இருந்து இறந்து போனாள். நான் பெற்று வளர்த்த பிள்ளைகள் எல்லாம் அவள் நோயாக இருந்த போதே கொஞ்சம் கொஞ்சமாக போனில் பேசுவதை நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் மரணத்திற்கு கூட யாரும் வரவில்லை. நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பிள்ளைகளுக்கும் நான் பாரமாகி விட்டேன். நீயாவது தினமும் வந்து என்னை அழைத்து பேப்பர் தந்தால் நான் இன்னமும் உயிரோடு தான் இருக்கின்றேன் என்று அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் புரியும். யாரெல்லாம் எனது நெருங்கிய சொந்த உறவுகள் என நினைத்தேனோ அவர்கள் எல்லோருமே துக்கம் விசாரித்ததோடு கடமைக்கு என வந்து போனார்கள். ஆனால் யாரெல்லாம் வரவே கூடாது என நினைத்தேனோ அந்த அக்கம் பக்கத்தினர்தான் என் மனைவியின் இறுதி சடங்கில் இறுதி அடக்கம் வரையில் எந்த பலனும் எதிர்பாராமல் இருந்து உதவினர். இப்போது நானும் வயோதிகன் என்பதால் பக்கத்தில் வீட்டில் உள்ளவர்கள் கூட என்னோடு பாசத்தோடு சிநேகம் வைத்துக் கொள்வதில்லை. காரணம், பணம், அந்தஸ்து. உயர்ந்த நிலையில் நான் இருந்தபோது வழியே வந்து அன்பாக உறவு கொண்டாடிய அந்த நல்ல உள்ளங்களை மதிக்க தெரியாமல் தடுத்து என்னால் எந்த விதமான நன்மையும் வராது என்றுதான் அவர்களும் என்னை தொடர்பு கொள்வதில்லை. ஒருவேளை நீ பேப்பர் போட தினமும் என்னை அழைக்கும் போது நான் வரவில்லை என்றால் நான் அன்று இறந்து விட்டேன் என தீர்மானித்து விடு. உடனே அக்கம் பக்கம் போலீஸை அழைத்து சொல்லிவிடு. அப்புறம் தம்பி, என்னுடைய பிள்ளைகளின் வாட்ஸ்அப் நம்பரும் தருகிறேன். ஒருவேளை நான் இறக்கும் போது தயவு செய்து என் பிள்ளைகளுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் மூலம் என் மரண செய்தியை சொல்லிவிடு என்றார். இதையெல்லாம் கேட்ட அந்த இளைஞனுக்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வந்தது. சொல்லிக் கொண்டிருந்த பெரியவருக்கும் குரல் தழுதழுத்தது. இன்றைய நவீன உலகில் தனித்தீவாக உள்ள வீடுகளிலும் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்டிலும் இந்த மாதிரி முதியோர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சில முதியோர்கள் வாட்ஸ்அப்பில் தினமும் குட் மார்னிங் என்றும் வணக்கம் என்றும் அனுப்பும் போதெல்லாம் இந்த பெருசுக்கு வேற வேலை இல்ல, இது ஒரு தொல்லைதான் என்று நினைத்து பலரை நானே பிளாக் செய்துள்ளேன். பச்சை இலைகள் ஒன்றை மறந்துவிட வேண்டாம். நாமும் பழுத்த இலைகளாகி மரத்திலிருந்து ஒரு நாள் உதிர்ந்து விடுவோம் என்று. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. காலை 11 மணிக்கு ஒரு பிரபலமான நிறுவனத்தில் நேர்காணலுக்கு அழைத்திருந்தார்கள். நிறுவனத்தின் பாதுகாப்பு அதிகாரியிடம் விவரத்தை கூறிவிட்டு ஹாலில் அமர்ந்து நேர்காணல் அழைப்புக்கு காத்திருந்தேன். சற்று நேரத்தில் முருகவேல் என்று அழைப்பு வந்தது. உள்ளே சென்றவுடன் சில கேள்விகள் கேட்டுவிட்டு, உங்கள் பயோடேட்டாவில் வயது 40 என்று இருக்கே, நிஜமா? ஆமாம் சார், உண்மைதான். அப்படியா? எங்கள் நிறுவனத்தில் இளைஞர்களை தான் வேலைக்கு எடுக்கின்றோம். உங்கள் வயது 40 என்று சொல்கிறீர்கள். கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டி இருக்கும் முருகவேல் என்றார்கள். பரவாயில்ல சார், நான் வேலை செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கூறினேன். மேலும் இதற்கு முன் வேலை செய்த நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கியதால் திடீரென்று மூடிவிட்டார்கள். அதனால் வேறு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகிவிட்டது சார். அந்த அதிகாரி சற்று யோசிப்பது போல் பாவனை செய்துவிட்டு, முருகவேல், உங்கள் பயோடேட்டாவை கொடுத்துவிட்டு செல்லுங்கள், தேவைப்படும் போது அழைக்கின்றோம் என்றார். மிக்க நன்றி சார் என்று கூறிவிட்டு வெளியே வந்தேன். இங்கும் வேலை இல்லை. மனம் கனத்தது, கூடவே தலையும் வலித்தது. பெரும்பாலான இடங்களில் வயதை காரணம் காட்டி தவிர்த்து விடுகிறார்கள். இறைவா, என்ன சோதனை! அனைத்தும் நல்லபடியாகத்தான் போய்கொண்டிருந்தது. முன்பு வேலை செய்த நிறுவனம் மூடும் வரை அந்த வேலையை நம்பி வாங்கிய கடன்கள் கழுத்தை நெரிக்க தொடங்கியது. ஒரே மகனின் படிப்பு செலவு, வீட்டுக்கு தேவையான செலவு, மேலும் மேலும். ஐயனே ஈசனே, எப்படி சமாளிக்கப் போகிறேன்? தலை மேலும் வலித்தது. பேருந்துக்கு வைத்து இருக்கும் காசில் காஃபி சாப்பிட்டு நடந்து வீட்டுக்கு செல்லலாம் என்று முடிவு செய்து காஃபி சாப்பிட்டு நடக்க துவங்கினேன். வாங்கிய வண்டியும் ஓரமாக இருக்கிறது. ஆழ்ந்த சிந்தனையில் நடந்து செல்லும் போது ரோட்டின் ஓரத்தில் ஒரு தோல்பை அனாதையாக கிடந்தது. சின்னதாக ஒரு சவலம். எடுத்து திறந்து பார்த்தேன். குப்பென்று வியர்த்து கொட்டியது. பையில் கட்டுக்கட்டாக 2000 ரூபாய் நோட்டுகள். கை கால்கள் உதறல் எடுத்தது. இருப்பினும் எடுத்து வைத்துக் கொண்டேன். மனம் பலவிதமாக என்னுள் பேசியது. ஒரு பக்கம் எச்சரிக்கை செய்தது. அருகில் உள்ள காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றியது. ஆனாலும் கட்ட வேண்டிய கடன்களும் குடும்ப செலவுகளும் கண் முன்னே நின்று பயமுறுத்தியது. வீடு வந்து சேரும் வரை மனச்சத்தங்கள் ஏராளம். உடல் முழுவதும் வியர்வை ஊற்றியது. வீட்டில் உள்ள அலமாரியில் பணத்தை பத்திரமாக வைத்தேன். வெளியே சென்று திரும்பிய மனைவி, என்னங்க ஒரு நடுக்கமா இருக்கிறீங்க என கேட்டாள். வள்ளி, அந்த கதவை சாத்திட்டு உள்ளே வா என்றேன். நடந்த விவரங்களை சொல்லி யாராவது கேட்பார்கள் என்று திரும்பி திரும்பி பார்த்தேன். யாரும் வரவில்லை என பொய் கூறினேன். பணத்தை எண்ணி பார்த்தேன். மொத்தமாக 12 லட்சம். வள்ளி, சில மாதங்கள் வேலை கிடைக்கும் வரை நமக்கு கவலை இல்லை, நம் செலவுக்கு இது போதும் என்றேன். மனைவி அமைதியாக இருந்தாள். ஏதாவது பேசு என்றேன். இந்த பணம் நமக்கு வேண்டாங்க என்றாள் மனைவி. வள்ளி, என்ன பேசுற நீ? இறைவனா பார்த்துதான் நமக்கு துன்பங்கள் தீர வழிகாட்டி இருக்காரு. உங்க அல்ப புத்திக்கு இறைவன் மேல் பழி போடாதீங்க என்றாள். வள்ளி, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல. கட்ட வேண்டிய கடன்களும் செலவுகளும் கழுத்தை நெரிக்க ஆரம்பித்து விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பணம் நமக்கு எவ்வளவு உதவியாக இருக்குமே, நினைத்து பார் வள்ளி.
இன்னொருவர் பணத்தில் வாழ்வது தப்புங்க. அதுக்கு பதிலா இருவருமே கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலாம் என்றாள் மனைவி. அப்போ வீட்டு செலவுக்கு என்னதான் நான் செய்வேன் என்று கோபமாய் குரலை உயர்த்த, இறைவன் சோதிப்பாருங்க, ஆனால் கைவிட மாட்டார் என்று கூறி டக்கென்று கழுத்திலிருந்து தாலியை கழற்றி, இதை விற்று விடுங்கள், எனக்கு மஞ்சள் கயிறு போதும் என்றாள் வள்ளி என அதிர்ந்து விட்டேன். அடுத்தவங்க பணத்துல வயிற்று நிரப்பிக் கொள்வதை விட இது எவ்வளவோ மேலுங்க. இந்த பணம் யாருக்கு சொந்தமோ அவர்களிடம் கொடுத்து விட்டு தான் நீங்கள் வீட்டில் நுழைய வேண்டும் என்று ஓடி கதவை சாத்திக் கொண்டு அழ ஆரம்பித்தாள். மனைவியின் தாலி கையில் கனத்தது. பணப்பையில் ஆராய்ந்து பார்த்தேன். முகவரி இருந்தது. அந்த பங்களாவுக்கு நான் நுழைந்த போது கோயிலில் நுழைந்த உணர்வு. மெல்லிய ஓசையில் சிவனை பற்றி பாடல்கள். அழைப்பு மணியை அடித்தேன். நெற்றி நிறைய விபூதியுடன் ஒரு பெரியவர் வந்து பார்த்தார். நடந்த விவரங்களை அவரிடம் கூறி பணப்பையை கொடுத்தேன். மகிழ்ந்த அவர் உள்ளே அழைத்துச் சென்று குளிர்பானம் கொடுத்து உபசரித்தார். தம்பி, நிறுவனத்திலிருந்து காரில் வரும்போது பணப்பை தவறி விழுந்து விட்டது. திரும்பி தேடி செல்லும் போது கிடைக்கவில்லை. உங்களைப் போல் நல்லவர்களும் இருக்கிறார்கள். அதான் தவறவிட்ட பணம் திரும்ப வந்து விட்டது என்றபடி என்னை பற்றிய விவரங்களை கேட்டார். என்னுடைய சூழ்நிலை பற்றிய விவரங்களை கூறினேன். அப்படியே யோசித்து, தம்பி கொஞ்சம் இருங்கள், இதோ ஒரு போன் செய்துவிட்டு வருகிறேன் என்று உள்ளே சென்றார். திரும்பி வந்தவர், தம்பி, என்னோட நிறுவனத்தில் வேலை செய்ய உங்களுக்கு விருப்பமா? அடுத்த வாரம் எங்கள் மேலாளர் ஓய்வு பெறுகிறார். அவரோட இடத்தில் யாரை நியமிப்பது என நினைத்து கொண்டு இருந்தேன். நீங்கள் ஏன் அந்த வேலையில் சேரக்கூடாது? நீங்கள் நாளைக்கு சேர்ந்து நிறுவனத்தில் ட்ரைனிங் எடுங்கள். வேலைக்கான உத்தரவு கடிதம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துவிடும். வேறு யாராவது உங்களுடைய சூழ்நிலையில் இருந்திருந்தால் இந்த 12 லட்சம் பணம் திரும்ப வந்து இருக்காது. இந்த வேலை உங்கள் நேர்மைக்கும் ஒழுக்கத்திற்கும் நான் கொடுக்கும் பரிசு என்றார். என் கண்களில் கண்ணீர், கண்ணீரில் ஆயிரம் நன்றிகள் என் மனைவி வள்ளிக்கு. அந்த வீட்டின் ஒளிநாடாவில் குரு உபதேசம் மெல்லியதாக கேட்டது. மூவுலகையும் ஆளும் சிவபெருமான் சோதிப்பான், ஆனால் நம்பியோரை கைவிட மாட்டார் என்று கேட்டது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவதேவன். அறநெறியில் இல்வாழ்க்கை அமைத்துக் கொண்டவர்கள் பெற்றிடும் பயனை வேறு நெறியில் சென்று பெற்றிட முடியுமோ? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.